ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தில் இந்த நல்ல நாளிலும் கூட நான் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் இந்த வருடத்தை முடிப்பதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளது. இம்மட்டுமாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அவருடைய கிருபையை கொடுத்து, அவருடைய அன்பை நம்ம மேலே வைத்து, அவருடைய தயவும் இரக்கத்தையும் நம்ம மேலே வைத்து இம்மட்டுமாய் நம்மளை பாதுகாத்து அவர் நடத்தி வந்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை சொல்லி உங்களோடு ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்துடைய பின்பகுதியை பார்க்கும் பொழுது, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இன்றைய நாட்களில் நாம் எதை இழந்து போயிருக்கிறோம், எந்தெந்த காரியங்களை நாம் இழந்து போயிருக்கிறோமோ அவை எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்கிறார், நீ திருப்பிக் கொள்வாய் என்று. ஒருவேளை நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கை இழந்திருக்கலாம், நம்முடைய பரிசுத்தத்தை இழந்திருக்கலாம், ஆண்டவர் மீது வைத்திருந்ததான ஆதி அன்பை இழந்திருக்கலாம், ஆண்டவர் கொடுத்ததான ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கும் பொழுது தாவீது பார்த்தீங்கன்னா தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து போனார். அமலேக்கியர்கள் தாவீதுடைய எல்லா காரியங்களையும் கொள்ளையடித்து கொண்டு போனார்கள். தாவீது எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலையில தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் அந்த இழந்து போன நிலைமையில கண்ணீர் மல்க அவர்கள் அழுது கொண்டிருந்தாங்களாம். தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் கதறி அழுதாங்களாம். பாருங்க, அந்த ஒரு சூழ்நிலையில கர்த்தர் அவர்களை பார்த்து சொன்னாரு, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. கர்த்தர் அவர்களுக்கு சொன்ன மாத்திரத்தில் அவங்க பாருங்க, மீண்டுமாய் அவர்களை பின்தொடர்ந்து போய் அவர்களிடத்துல இருந்த எல்லா காரியங்களையும் அவர்கள் ஒன்றும் குறைவுபடாமல் அவர்கள் பாருங்க மீண்டும் எடுத்து அவங்க சுதந்திரித்து கொண்டாங்களாம், தன்னிடத்தில் எடுத்துக்கொண்டாங்களாம். அதுபோல கர்த்தர் நீங்க சொல்றாரு, நீங்க ஒன்றும் குறைவுபடாமல் எந்தெந்த காரியங்களை நாம் இழந்து போனோமோ, எந்தெந்த காரியங்களை நாம் சத்துரு நம்மகிட்ட திருடி கொண்டு போனானோ, ஜெப வாழ்க்கையாகட்டும் பரிசுத்த வாழ்க்கையாகட்டும், எப்படிப்பட்ட காரியங்களை சத்துரு நம்ம இடத்துலேருந்து எடுத்திருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. இந்த வார்த்தைக்காய் ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, அப்பா உம்மை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஆண்டவரே. அப்பா, இந்த வருடத்தை முடிக்க இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளது ஆண்டவரே. நீ சொல்லியிருக்கிறீர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. இப்போ அந்த வார்த்தையின் வண்ணமா இந்த வருடத்தில் நாங்கள் என்னென்ன காரியங்களை நாங்கள் இழந்தோமோ ஆண்டவரே, எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிற ஒரு பலனை கர்த்தர் நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லி செபிக்கிறோம். அந்த கிருபையை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி செபிக்கிற ஆண்டவரே. இப்போ ஒரு வேளை இந்த நாட்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட காரியங்களை வேணால் இழந்திருக்கலாம் ஆண்டவரே. ஜெப வாழ்க்கை இழந்திருக்கலாம், பரிசுத்தத்தை இழந்திருக்கலாம் ஆண்டவர், ஆதியின் அன்பை இழந்திருக்கலாம் ஆண்டவரே, நீர் கொடுத்ததான ஆசீர்வாதங்கள் எல்லாம் இழந்திருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் கர்த்தர் நீர் அவைகளில் ஒன்றும் குறைவுபடாமல் திருப்பி தர நீர் போதுமானவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள கிருபை தரப்போருக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் நடத்துங்க, ஆளுகை செய்யுங்க. மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.